அதிமுக வேட்பாளரை ஆதரித்து பேசிய கீர்த்திகா முனியசாமி முதலமைச்சர் ஸ்டாலின் குறித்து ஸ்டாலின் டோட்டலி வேஸ்ட் என விமர்சித்தார்.
போதைப் பொருள் புழக்கத்தை எடுத்துக்கோங்க, திருட்டை எடுத்துக்கோங்க, வழிப்பறி எடுத்துக்கோங்க. பிள்ளைங்க எல்லாம் பத்திரமா நம்ம பார்த்து 1000 ரூபா கொடுக்குறேன்னாரு, வந்தோடனே கொடுத்தாரா? 28 மாசம் கழிச்சு எதிர்கட்சிக்காரங்கெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் 1000 ரூபாய் யாருக்கு கொடுக்குறாரு? தகுதியானவங்களுக்கு மட்டும் ரகசியம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாரு உதயநிதி. நகைக்கடன் ரத்துனாரு, ஏதாவது செஞ்சிருக்கிறாங்களே? தமிழகத்தினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய பொம்மை முதலமைச்சர் நம்மளையெல்லாம் பார்த்து நலமா அப்படின்னு கேட்கிறாரு. நல்லாவா இருக்கும் நம்மெல்லாம்? நல்லாவே. எடப்பாடியாரை பார்த்து அவர் சொல்றாரு சிம்பிளி வேஸ்ட்னு. அவர் டோட்டலி வேஸ்ட். ஸ்டாலின் வந்து டோட்டலி வேஸ்ட், வேஸ்டான ஒரு சிஎம்.
ராமநாதபுரம் பாராளுமன்ற தேர்தலில் கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் ஜெயபெருமாள் சாயல்குடி, எஸ்டி சேதுராசபுரம், தரைக்குடி, செவல்பட்டி, கன்னிராஜபுரம், ரோஜுமாநகர், நரிப்பையூர் மற்றும் தெற்கு நரிப்பையூர் பகுதிகளில் வாக்கு சேகரித்தார். அதிமுக மாநில மகளிரணி இணை செயலாளர் திருமதி கீர்த்திகா முனியசாமி அவர்களின் தேர்தல் பரப்புரை அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கும் விதமாக இருந்தது. எடப்பாடி சிம்பிளி வேஸ்ட் என சொல்லும் முதல்வர் ஸ்டாலின் டோட்டல் வேஸ்ட் என்ற இவரது பேச்சு கிராம மக்களை மிகவும் கவர்ந்தது. சாயல்குடி ஒன்றிய கழக செயலாளர் ASP என்ற அந்தோணிராஜ் அவர்கள் ஏற்பாடு செய்த இந்த பிரச்சாரத்தில் கடலாடி, கமுதி, முதுகுளத்தூர் ஒன்றிய கழக செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தெற்கு நரிப்பையூரில் SDPI கட்சி சார்பாக வேட்பாளர் ஜெயபெருமாள் அவர்களுக்கு சிறப்பு வரவேற்பு கொடுக்கப்பட்டது. இதில் முன்னாள் கவுன்சிலர் முகமது அனஸ், மாவட்ட பிரதிநிதி அமிர்தபாண்டியன், சாயல்குடி நகர் செயலாளர் ஜெயபாண்டியன் மற்றும் மகளிர் அணியினர் கலந்து கொண்டு இரட்டை இலை சின்னத்துக்கு வாக்கு சேகரித்தனர்.
நிறைய வேட்பாளர்கள் இந்த இதுல நிக்கிறாங்க. என்னென்ன சொன்னாங்க சட்டமன்ற தேர்தலில் வாக்குறுதிகளா என்ன சொன்னாங்க? நீங்களே ஏமாந்து ஓட்ட கொஞ்சம் மாத்தி போட்டுட்டீங்க. என்னென்ன சொன்னாங்க? நீட் தேர்வு ரத்து ரகசியம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாரு உதயநிதி. நகைக்கடன் ரத்துனாரு, ஏதாவது செஞ்சிருக்கிறாங்களா? பெட்ரோல் டீசல் விலை குறைப்போம் நாங்க, கேஸ் சிலிண்டருக்கு மானியம் கொடுப்போம் நாங்க, செஞ்சிருக்காங்களா? இப்பயும் வந்து இந்த எம்பி தேர்தல்லையும் அதே வாக்குறுதிகளை சொல்றாங்க. நீங்க யோசிச்சு பார்க்க வேண்டாமா? எவ்வளவு மக்களை முட்டாளன்னு நினைச்சா திரும்ப அதே வாக்குறுதிகளை சொல்லி இப்ப ஓட்டு கேட்பாங்க. ஏதாவது செஞ்சிருக்கலாம், இப்ப ஆட்சியில தானே இருக்கிறாங்க, செஞ்சிருக்கலாம்ல. திரும்ப வந்து இப்ப வந்து என்ன வாக்குறுதி சொல்றாரு? பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம்னு இப்ப இந்த தேர்தலுக்கு வாக்குறுதி கொடுக்குறாங்க. மக்களை எல்லாம் முட்டாளாக எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். அவங்களுக்கு ஒரு பாடத்தை புகட்டணும் அப்படின்னா நீங்க எல்லாரும் சிந்திச்சு வாக்களிக்கணும். இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களித்தால் மட்டுமே அவங்களுக்கு ஒரு பாடத்தை புகட்டினது மாதிரி இருக்கும். இருக்கக்கூடிய மீதி இருக்கக்கூடிய 2 ஆண்டுகள்ல அவங்க ஒழுங்கா வந்து ஆட்சி செய்வாரு. தமிழகத்தினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய பொம்மை முதலமைச்சர் நம்மளையெல்லாம் பார்த்து நலமா அப்படின்னு கேட்கிறாரு. நல்லாவா இருக்கும் நம்மெல்லாம்? நல்லாவே இல்லையே, யாருமே சந்தோஷமாவே இல்லையே. இந்த விடிய ஆட்சியில யாருமே வந்து மகிழ்ச்சியாக இல்லையே.
நம்மளை பார்த்து எடப்பாடியாரை பார்த்து அவர் சொல்றாரு சிம்பிளி வேஸ்ட்னு. அவர் டோட்டலி வேஸ்ட். ஸ்டாலின் வந்து டோட்டலி வேஸ்ட், வேஸ்டான ஒரு சிஎம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு ஆட்சிக்கு, ஒரு முதலமைச்சருக்கு யாராவது வாக்களிப்பாங்களா? எம்பியா இருந்திருக்கிறவரு அன்பிற்குரிய நம்முடைய சகோதரிகள்லாம், இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த சகோதரிகள்லாம் இருக்கீங்க, உங்கள்கிட்டையும் கேட்கிறேம்மா, வந்தாராமா எம்பி? யாருமே வரலையேம்மா, அந்த பக்கமே வரலையே. எம்பியாக இருக்கக்கூடியவர் வந்து மக்களுக்கு எதுவுமே நல்லது செய்யலையே, அதுதான் எல்லாரும் புலம்புறாங்க. அப்ப திமுக கூட்டணிக்கு யாரும் வாக்களிக்க போறது இல்லை. அடுத்ததாக போட்டியிலே இருக்கக்கூடியது யாரு? பிஜேபி கூட்டணியில சுயேட்சையில ஒருத்தர் நிற்கிறார், அவருக்கு ஓட்டு போடுவீங்களா? அவர் எதுக்கு நிக்கிறாருங்கிறத நீங்க சிந்திச்சு பார்க்கணும். எதுக்காக வந்து இங்க நிக்கணும்? அவருடைய சொந்த ஊரை விட்டுட்டு இங்க வந்து ஏன் நிக்கணும்? அவர் பதவியில இல்லாம இருக்கிறாரா? எம்எல்ஏவா இப்ப இருக்காரு. இப்ப சிட்டிங் எம்எல்ஏவா இருக்கக்கூடியவர் எதுக்கு அந்த பதவியை விட்டுட்டு எம்பி பதவிக்கு வந்து போட்டி போடணும்? அங்க அவங்களுடைய மக்களுக்கு எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு போதும் அப்படின்னு நிறைவாயிட்டு இங்க வந்து நிக்கிறாரா? கிடையாது. எதுவுமே செய்யாம இங்க வந்து மக்களை ஏமாத்துறதுக்காக நிக்கிறார். எதுக்கு நிக்கிறார்? கட்சியை கைப்பற்றணும்னு நம்மளை வந்து பகடை காயாக பயன்படுத்த நினைக்கின்றார். ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்போமா நம்ம? நம்ம என்ன அவ்வளவு ஏமாளிகளா? நீங்க சிந்திச்சு பார்க்கணும். உங்களுக்கு யார் நல்லது செய்யக்கூடியவர்கள், உங்களுடைய கூப்பிட்ட குரலுக்கு யார் ஓடோடி வரக்கூடியவர்கள், அதிமுகவை சேர்ந்தவர்கள், உங்களுக்காக உழைக்கக்கூடியவர்கள், உங்களுக்காக ஓடோடி வரக்கூடியவர்கள். அன்பிற்குரிய அண்ணன் ஜெயபெருமாள் வேற யாரும் இல்லை, நம்ம மண்ணின் மைந்தர், நம்முடைய முதுகுளத்தூர் காக்கூர் பகுதியை சார்ந்தவர். காக்கூர்ல இருக்கக்கூடிய கூத்த பெருமாள் தான் அவருடைய குலதெய்வமாக நம்முடைய மண்ணுக்கு சொந்தக்காரராக இருக்கின்றார். அவர் வேற இங்க நம்ம ஊர்ல தான் இருக்க போறாரு. ஜெயிச்சு உங்களால் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படும் பொழுது இங்கேயே தங்கி இருந்து உங்களுக்காக பணி செய்யக்கூடிய ஒரு நபராக இருப்பார். உங்களை போன்ற ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்தவர். இன்னைக்கு அவங்க தொழில் வந்து விவசாயம் தான். அப்படி இருக்கக்கூடிய நபருக்கு வாக்களிப்பீர்களா? இல்ல வேடந்தாங்கல் பறவை போல இன்னைக்கு எலெக்ஷனுக்காக வந்து இங்க தங்கி இருந்துட்டு பறந்து போகக்கூடிய வேடந்தாங்கல் பறவைகளுக்கு வாக்களிப்பீர்களா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்கணும். மக்களை மதிக்காமல் விஐபியாக சுற்றக்கூடிய பிளைட்லையும் கப்பல்லையும் பறக்கக்கூடிய வேட்பாளர்களுக்கு உங்களுடைய வாக்குகளை நீங்க அளிக்க போறீங்களா? உங்களை போன்ற ஒரு எளிமையானவருக்கு உங்களுடைய வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என கேட்டு அன்பார்ந்த தாய்மார்கள் உங்கள் பாதம் பணிந்து கேட்டுக்கொள்கின்றேன். எப்பொழுதுமே நீங்க சிறப்பா முடிவெடுக்கக்கூடியவர்கள். இங்கே இருக்கக்கூடிய ஆண்களாகட்டும் அத்தனை பேருக்கும் உங்கள் பாதம் பணிந்து இந்த முறை நீங்கள் சிறப்பாக வாக்களித்து முழுவதுமாக இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய தரைக்குடி பகுதியிலே இருக்கக்கூடிய அத்துணை வாக்காளர்களும் அத்துணை பேரும் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களித்தார்கள் என்ற பெருமையை நீங்கள் தேடி தர வேண்டுமாய் உங்கள் பாதம் பணிந்து.